Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, கத்தாழை செந்தில்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம போதை ஆசாமி இளவரசனோட ஃப்ரெண்டு. இப்போ அவரோட சேனலில் போய் இவர் ஒரு வீடியோ போட்டிருப்பார். போதைன்னா போதை, அவ்வளோ ஒரு தலைக்கேறிய போதை. அந்த போதையில் வந்து மீன் பிடிக்க வந்தா அப்படிங்கிறாரு. கத்தாழை செந்தில் ஒரு வந்து உழைப்பாளி, எல்லா வேலையும் செய்யக்கூடியவர் தான். அவரை வந்து குறை சொல்லக்கூடாது. ஆனால் அவர் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், இந்த மாதிரி போதை ஆசாமியை வச்சுட்டு ஒரு வீடியோ போடலாமான்னு யோசிச்சிருக்கணும். அவங்க ஃபேமிலியில் யாராவது இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, அவரோட சொந்தக்காரங்க பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? அந்த ஒரு அறிவுமில்ல. ரெண்டு பேரும் வந்து முத்தத்தை வேற பரிமாறிக்கிறாங்க. உண்மையாலுமே கத்தாழை செந்தில் நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. அவர் மேலே ஒரு நல்ல மதிப்பு வச்சுருந்தேன். ஆனால் அவரோட சேனல் வளருமான்னு கேட்டால் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். இந்த மாதிரி போதை ஆசாமி வச்சு பேசின வீடியோவெல்லாம் நிறைய தாய்மார்கள் பார்த்தாங்கன்னா இவருக்கு வந்து எந்த வியூஸும் போகாது. அப்புறம் இவர் இந்த மாதிரி தான் அப்படின்னு நினச்சிப்பாங்க. இந்த இளவரசர் அவர் பேரில் தான் இளவரசர், மற்றபடி முழுக்க முழுக்க போதை, கெட்ட வார்த்தை பேசி வீடியோ போடுறது. அவருக்கு என்ன ஒரு தெனாவட்டுனா, நம்ம என்ன வீடியோ போட்டாலுமே பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது, நம்மளுக்கு வருமானம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு ஒரு நினப்பு இருக்குது. மொத்தத்தில் இளவரசன் தன் வாயாலே ஒத்துட்டார், நல்லதுக்கு காலம் இல்லை, கெட்டதுக்கு தான் காலம் அப்படிங்கிறாரு. அது என்ன மென்ஷன் பண்ணுறாருன்னா, நான் வந்து ஒரு லைவ் வீடியோவில் கெட்ட வார்த்தை பேசி வீடியோ போட்டேன், அது 70,000 பேர் பார்க்குறீங்கன்னா அப்புறம் இந்த வீடியோ பார்க்க மாட்டேங்கிற அப்படிங்கிறாரு. அப்புறம் அவரே சொல்கிறாரு, அவர் சொல்கிறது உண்மைதான். அந்த கெட்ட வார்த்தை பேசின வீடியோ வந்து 70,000 பேர் பார்க்குறீங்கன்னா வலைதளம் இந்த மாதிரி குடிகார ஆசாமி கையில் சிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்குது. மொத்தத்தில் யோசிக்க வேண்டியது மக்கள் தான். மக்கள் இப்படி இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி சோம்பேறிகளை ஒன்றுமே பண்ண முடியாது. இவர் வந்து இன்னும் என்ன வேணால் பண்ணுவார், என்ன வீடியோ வேணால் போடுவார், என்ன யாரை வேணால் அதை திட்டி வீடியோ போடுவார், யாரை வேணால் கெட்ட வார்த்தை திட்டி கூடி வீடியோ போடுவார். ஏன்னா நீங்கள் வந்து இருக்கிற சப்போர்ட்டில் இவர் வந்து ஆடிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி உழைக்காத சோம்பேறிகளுக்கு இடம் கொடுக்கறதான்னா அவங்க சப்ஸ்கிரைபர், அவங்க மக்கள் தான். இப்போது இவர் இவரோட சேனலில் போய் பேசல, கத்தாழை செந்திலோட சேனலில் போய் பேசிக்கிறாரு. அவரோட சேனலில் வந்து போட மாட்டோம். அவ்வளோ ஒரு போதை, போதைன்னா அப்படியே தலைக்கேறிய போதை. அப்புறம் கத்தாழை ஜூஸு ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறாரு, அதை யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. நான் கெட்ட வார்த்தை பேசினா அந்த வீடியோ பார்க்க மாட்டேன், பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. மொத்தத்தில் கத்தாழை செந்தில்கார் கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரி ஒரு போதை ஆசாமியை வச்சு ஒரு வீடியோ போடுறாருன்னா நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியல. இந்த இளவரசன் வந்து முழுக்க முழுக்க வேலை வெட்டிக்கெல்லாம் போக மாட்டாங்க. எதனால் அப்படின்னா, அவனுக்கு ஒவ்வொரு சேனல்லையுமே 1 லட்சம், 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர், இன்னொரு சேனலில் வந்து 2 லட்சம். மொத்தம் ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு வீடியோ 3 சேனலையும் ஏற்றி ஒரு நாளைக்கு மினிமம் 2 லட்சம் வந்து வியூஸ் வருது. அப்போ நீங்களே யோசிச்சுங்க இவரோட வருமானம் எப்படின்னு. எப்படி வருமானம் வருதுன்னா, இவர் எந்த வீடியோ போட்டாலும் பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. நாம் சொல்லும்போது எதிர்க்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இந்த மாதிரி போதை ஆசாமிகளை உருவாக்குனது வேறு யாரும் கிடையாது, மக்களாகிய நீங்கள் தான். நாம் ஒரு தனித்தத்துவமான வீடியோ போட்டால் அதை பார்க்குறதுக்கு இன்றைக்கி கிடையாது. இவர் போடுறது தண்ணி போட்டு ஃபுல்லாக கெட்ட வார்த்தை பேசி வீடியோ போடு தனித்தத்துவமான வீடியோவா? யோசிக்க வேண்டும், மக்கள் தான் யோசிக்க வேண்டும்.
இருக்கிறாரு.
எனக்கு சொன்னார் இவர், தனித்தத்துவமான வீடியோ போட்டு டெவலப் பண்ணு அப்படின்னு.
ஆனால் இதை பார்க்குறதுக்கு தான் ஒரு கூட்டம் இருக்குது. வலைதளம் இந்த மாதிரி போதை ஆசாமிகளோட கையில் தான் இன்றைக்கி முன்னோக்கி போயிட்டு இருக்குது.
போதை போட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு வீடியோ போடுறது தனித்தத்துவமான வீடியோவா?
என்ன நீங்கள் என்ன தான் நீங்கள் சொன்னாலுமே இவருக்கு வருமானம் கொட்டோ கொட்டம் கொட்டுது.
நான் வந்து எங்கேயாச்சும் போய் சுற்றுலா பற்றியோ அக்ரி பற்றி வீடியோ போட்டால் அது தனித்தத்துவமான வீடியோ இல்லைங்கிறாரு.
இவரை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது.
இவர் வந்து யோசிக்க வேண்டியது மக்கள் தான்.
இவர் அவ்வளோ தெனாவட்டில் பேசுகிறாரு.
மக்கள் நீங்கள் எந்த அளவுக்கு இவருக்கு இடம் கொடுக்குறீங்களோ அதை இவரை வந்து கையிலேயே பிடிக்க முடியாதுங்க.
இவரே சொல்கிறாரு, நான் அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசிட்டு லைவ் வீடியோ போட்டீங்க, 70,000 பேர் பார்க்குறீங்க, ஆனால் இவரோட சேனலில் 3000 பேர் பார்க்குறேன்னு இவரே சொல்கிறாரு.
தலைகீழாக நின்று கையிலேயே பிடிக்க முடியாது. இவர் முழுக்க முழுக்க வந்து இலவச வருமானமாக இருக்கிற வரைக்கும் இவர் வந்து கொஞ்ச நஞ்ச ஆட்டம் இல்லைங்க.
அப்போ இவரோட நோக்கம் என்ன? நம்ம என்ன பேசினாலும் நம்மளை பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குதுன்னு இவர் முடிவு பண்ணிட்டாரு.
இவர் வந்து கையிலே பிடி கேட்டால் இவர் தான் நம்பர் 1 சேனல் அப்படிம்பாரு.
மக்கள் தான் நீங்கள் இவரை வாழ வைக்கிறீங்க. சிந்திக்க வேண்டியது இன்னும் இவரோட சப்ஸ்கிரைபராகிய மக்கள் தான்.
யோசிக்க வேண்டியது மக்கள், சப்ஸ்கிரைபராகிய நீங்கள் தான்.
யோசிங்கள்.